الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا. صدق الله مولانا العلي العظيم. فقال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. رواه البخاري ومسلم أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமான எல்லாம் வல்ல அல்லாஹுவுக்கே சர்வ புகழும் உரித்தாகட்டும். இவ்வுலகிற்கு ஒரு அருட்கொடையாகவும் மறு உலகிற்கு ஒரு மாணிக்கமாகவும் வந்து உதித்த எம்பெருமானார் நபியே கரீம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அன்னாரின் கிளையார்கள், தோழர்மார்கள், தாபிஊன்கள், அத்பாஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், முஹத்திதீன்கள், குத்துபுமார்கள், வலிமார்கள், நாதாக்கள், மஷாயிகுமார்கள், தக்வா உள்ளவர்கள், நல்லடியார்கள், சாலிஹீன்கள், நம்முடைய தாய் தகப்பன் உட்பட இன்று வரையில் இந்த நிமிடம் வரையில் யாரெல்லாம் உலகத்திலே வாழ்ந்துவிட்டு மௌத்தாகி கபரிலே வாழ்கிறார்களோ அல்லது ஜனாசாவாக இருக்கிறார்களோ அவர்கள் அனைவர் மீதிலும் சலாத்தும் சலாமும் என்றென்றும் உண்டாவதாக. அனைவரையும் பொருந்திக் கொள்வாயாக. அனைவருக்கும் ரஹமத்தையும் பரக்கத்தையும் நிஅமத்தையும் அள்ளி அள்ளி வழங்குவாயாக. புனிதமிக்க ஜும்ஆவின் கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுடைய மாளிகையான இந்த பள்ளி வாயிலிலே இஅ்திகாஃப் எனும் நிய்யத்தோடு நவைத்துல் இஅ்திகாஃப ஃபி ஹாதல் மஸ்ஜிதி லில்லாஹி தஆலா, அல்லாஹ்வுக்காக இந்த பள்ளி வாயிலிலே இஅ்திகாஃப் நிய்யத்தோடு உட்கார்ந்திருக்கிறேன் என்ற நிய்யத்தோடு உட்கார்ந்திருக்கும் என் அருமை சகோதரர்களே, பேரன்பு பெருமக்களே, அல்லாஹ் நமக்கு எவைகளையெல்லாம் எடுத்து நடந்து கொள்ளும்படி கட்டளையிட்டிருக்கிறானோ அவைகள் அனைத்தையும் சம்பூர்ணமாக எடுத்து நடந்து கொள்ளும்படியும், எவைகளிலிருந்து தவிர்ந்து கொள்ளும்படி நம்மை விலக்கி நமக்கு ஹராமாக்கி வைத்திருக்கிறானோ அவற்றிலிருந்து முற்றிலும் தவிர்ந்து கொள்ளும்படியும் முதலில் எனக்கும் என் குடும்பத்தினருக்கும் அப்பால் உங்களுக்கும் நான் வசியத் என்னும் நல்லுபதேசம் செய்து கொள்ளுகிறேன். அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, புனிதமிக்க ஜும்ஆ, ஜும்மா என்று சொன்னால் நாம லேசாக நினைச்சிடக்கூடாது. ஒரு வருஷத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு அல்லது ஐம்பத்தி நாலு ஜும்மா எங்களுக்கு இருக்கிறது. எப்படிப்பட்ட ஜும்மா தெரியுமா இது? வாய் திறந்து பேச முடியாது. ஹத்தீப் அவர்கள் மிம்பர் மேடையில் ஏறிவிட்டால் காது தாழ்த்தி கேட்க வேண்டும். பேசக்கூடிய ஒருவரை பார்த்து நீங்க பேச வேணாம், இது ஜும்மா என்று புத்தி சொன்னாலும் புத்தி சொன்னவருடைய ஜும்மாவுடைய பலன், ரிவார்ட்ஸ், சவாபு இல்லாமல் போய்விடும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் தெரியுமா? புத்தி சொல்ற நேரம் அல்ல இது. ஹத்தீப் பேசுறத கவனமாக கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய இடம். ஒரு துண்டு கூட மிஸ் ஆக கூடாது. அதனாலதான் வீட்டிலே பெண்களை வைத்து விட்டு வாருங்கள், கடைகளை மூடிவிட்டு வாருங்கள், ஜும்மாவுடைய நேரத்திலே வியாபாரம் பண்ணினால் சுத்த ஹராம் என்றெல்லாம் சொல்லி இங்கே வர வைத்ததற்கு காரணம் என்ன? நாம் இந்த ஜும்மாவில் பிரயோஜனம் அடைய வேண்டும், ஜும்மாவில் தக்வாவை அதிகரித்துக் கொள்ள வேண்டும், ஈமானை அதிகரித்துக் கொள்ள வேண்டும், கெட்ட குணங்களை விட்டு நீங்கி அல்லாஹ்வுடைய சாட்டிஸ்பேக்ஷனுக்குள்ளவர்களாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் ஜும்மாவுக்கு நேர காலத்தோட வர சொல்கிறார்கள். போன கிழமை என்ன ஜும்மா ஓதினாங்க என்று கேட்டா ஆலிம ஞாபகம் இருக்குது, ஹத்தீப ஞாபகம் இருக்குது, என்னென்னமோ சொன்னாரு. அதுக்கு முந்தின கிழமை என்ன ஓதினாங்க என்று கேட்டால் அது கூட தெரியாது. அப்ப எப்படி சீதேவிகளே, போன மாசம் என்ன ஓதினாங்க, ரெண்டு மாசத்துக்கு முந்தி என்ன ஓதினாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியிலிருந்து என்னென்ன ஹுத்துபாவில் நீங்க புரோசனம் பெற்றீர்கள் என்று கேட்டால் எல்லாரும் அல்ல, அதிகமானவங்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. ஸ்ரீதேவிகளே, கண்ணியமான பேரன்பு பெருமக்களே, ஹுத்துபாவை ஃபர்லாக்கி வைத்தது நாம் திருந்துவதற்காக, தக்வாவை அதிகரித்துக் கொள்வதற்காக. இந்த மாதம் ரஜபுடைய மாதம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரஜபு ஷஹ்ருல்லாஹ், ஷஅபானு ஷஹ்ரி, ரமதான் ஷஹ்ரு உம்மத்தி. ரஜப் அல்லாஹ்வுடைய மாதம், ஷஅபான் என்னுடைய மாதம். ஏன்? இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அதிகம் அதிகமாக நானும் என்னுடைய ரஹ்மத்துடைய மலக்குகளான அனைத்து மலக்குகளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தி சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஈமான் கொண்டவர்களே, நீங்களும் அவங்களோட பேர்ல சலவாத்தும் சொல்லுங்க, சலாமும் சொல்லுங்க என்று சொன்ன இந்த குர்ஆன் ஆயத்து ஷாபான் மாதத்திலே தான் இறங்கியது. அதனால ஷாபானு ஷஹ்ரி, அது என்னுடைய மாதம், முழு உலகமும் சலவாத்தை சொல்லக்கூடிய மாதம், சலவாத்தை உருவாக்கி இன்ட்ரோடியூஸ் பண்ணப்பட்ட மாதம். ரமலான் ஷஹ்ரு உம்மத்தி, ரமலான் என்னுடைய உம்மத்தினுடைய மாதம் என்று சொன்னார்கள். அது மாத்திரமல்ல, ரஜபு மாதத்திலே தான் அல்லாஹு தாலா யுத்தம் செய்வதை ஹராமாக்கி இருக்கிறார். ரஜபு மாதத்திலே மௌத்தாக கூடியவர்களுக்கு அருள் கண் பார்வை கொண்டு பார்க்கிறான். ரஜபு மாதத்தில் எல்லோருடைய பாவங்களையும் மன்னிக்கிறான். ரஜபு மாதத்திலே தான் அல்லாஹு தாலா கண்மணி நாயகம் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பைத்துல் பைத்துல் முகத்திஸுக்கு வர வைத்து, மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து பைத்துல் முகத்திஸுக்கு லேண்ட் ரூட்ல வர வைத்து, அங்கே எல்லா நபிமார்கள் வஃபாத்தாகி நல்லடக்கம் செய்யப்பட்ட நபிமார்கள் அனைவரும், ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உயர்த்தப்பட்டார்கள், வஃபாத்தாகவில்லை, அவர்கள் உட்பட அனைத்து நபிமார்களும் அங்கே பைத்துல் மக்திஸுக்கு வந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால ரெண்டு ரக்காத்து தொழுதார்கள். அவர்களை அல்லாஹ்விடத்திலே மிஅராஜ் என்ற பெயரிலே வழி அனுப்பி வைத்தார்கள். சஹீஹுல் புகாரியிலே வரக்கூடிய ஹதீஸ். முதலாம் வானத்துக்கு போனாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்தாங்க. ஏழாம் வானம் வரையில நபிமார்களை பார்த்து அல்லாஹ்விடத்துல போய் சந்தோஷமாக அல்லாஹுவை சந்தித்தார்கள், அல்லாஹ்வோடு பேசினார்கள், அல்லாஹுவை பார்த்தார்கள். ஆனால் எப்படி என்று யாருக்குமே தெரியாது. கண்ணியமான சீதேவிகளே, பேரன்பு பெருமக்களே, அந்த மேராஜுடைய தினத்திலே அல்லாஹு தாலா இந்த ரஜபு மாதத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பூமியிலே கியாமத்து நாள் வரையில் நடைமுறைப்படுத்துவதற்காக முஸ்லிம்கள் அனைவருக்கும் கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட் தான் இந்த தொழுகை. தொழுகை எப்படிப்பட்டது என்று சொன்னால் அதற்கு எந்த விதமான விளக்கமும் சொல்லி முடிக்க முடியாத அளவுக்கு தொழுகை ஃபர்லாக இருக்கிறது. ஐந்து வக்து நேரம் தொழுவது ஃபர்லாக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் சுபஹுடைய தொழுகை மிக விசேஷமாக இருக்கிறது. யாரெல்லாம் சுபஹ தொழுகையை இமாம் ஜமாஅத்தோடு தொழுகிறார்களோ அவர்களுக்கு பாதி இரவு இரவு நேரத்தில் பிப்டி பர்சன்ட் நின்று வணங்கிய நன்மை கிடைக்கிறது. இஷா தொழுகையை யாரெல்லாம் இமாம் ஜமாஅத்தோடு தொழுதார்களோ அவர்களுக்கு மற்ற பாதி, மற்ற ஏனைய பிப்டி பர்சன்ட் முழு இரவும் நின்று வணங்கிய நன்மையை இஷாவும் சுபஹும் இமாம் ஜமாஅத்தோடு தொழக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். சுபஹ தொழுகை மிக முக்கியமானது. ரிசுக்கை இழுத்து கொண்டு வரக்கூடியது, கடன் தொல்லையிலிருந்து பாதுகாக்கக்கூடியது, பலாய் முசீபத்துகளை தட்டக்கூடியது, கவலைகளை துக்கங்களை சஞ்சலங்களை குறைக்கக்கூடியது. அனைத்து பலாய் முசீபத்துகளில் இருந்தும் பாதுகாப்பு பெற ரஹ்மத்துடைய மலக்குகள் சுபஹ தொழுகையை தொழக்கூடியவர்கள், அதிலும் இமாம் ஜமாஅத்தாக தொழக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் அதிகம் அதிகமாக பரக்கத்து செய்கிறான். அல்லாஹ் பொறுப்பெடுக்கிறான், அவரை அல்லாஹ்வே பொறுப்பெடுக்கிறான், அவருக்கு எதுவும் நடந்து விடாமல் பொறுப்பெடுக்கிறான்.
சுபுஹ் தொழுகை மிக முக்கியம் என்று சொல்லுவதற்கு இன்னும் ஒரு காரணம் என்ன தெரியுமா? யாராவது சுபுஹுடைய சுன்னத்தான தொழுகையை தொழுதால் அவருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுபுஹுடைய சுன்னத்து தொழுகையை யாராவது தொழுதா ஒரு சுன்னத்து தொழுகைக்கு மட்டும், ஒரே ஒரு நாள் தொழுத சுன்னத்து தொழுகைக்கு கிடைக்கிற சவாப் என்ன தெரியுமா? ஹைரும் மின துன்யா வமா ஃபீஹா. இந்த உலகமும் உலகத்தில் உள்ள எல்லா வஸ்துக்களை விட ஒரே ஒரு சுன்னத்து முக்கியம் என்று சொன்னாங்க. சுபஹ் தொழுதவருக்கு அந்த சுன்னத்து கிடைக்கும். இந்த உலகத்தில் எவ்வளவு டயமண்ட் இருக்கும், எவ்வளவு ப்ளூ சஃபயர் இருக்கும், எவ்வளவு தங்கம் கோல்டு இருக்கும், எவ்வளவு உலகம் முழுக்க சொத்து செல்வம் இருக்கும், உலகம் உலகத்தில் உள்ள எல்லா வஸ்துக்களை விட ரெண்டே ரெண்டு ரக்காத்து சுன்னத்து மேலானது. இதே போலதான் குல்லு அல்லாஹு அஹதை யாராவது மூணு தடவை ஓதினா ஒரு குர்ஆனை தமாம் செய்த நன்மை கிடைக்கிறது. அல்லாஹ்வுடைய ஏகத்துவத்தை பாருங்க. அல்லாஹ்வை பற்றி சொல்லுவது சுபஹுடைய சுன்னத்து தொழுகையில என்ன ஓதணும், என்ன ஓதுறது சுன்னத்து தெரியுமா? சுபஹுடைய சுன்னத்துல முதலாம் ரக்காத்துல சூரத்துல் ஃபாத்தியாவும் குல் யா அய்யுல் காஃபிரூனும் ஓத வேண்டும். இரண்டாம் ரக்காத்துல சூரத்துல் ஃபாத்தியாவும் குல் ஹுவல்லாஹு அஹதும் ஓத வேண்டும். நாங்க ஒரு சஃபருக்கு கிளம்புகிறோம், ஒரு பிரயாணம் போக கிளம்புகிறோம். சஃபருடைய ரெண்டு ரக்காத்து சுன்னத்து தொழணும். அந்த ரெண்டு ரக்காத்திலும் என்ன ஓத வேண்டும்? முதலாம் ரக்காத்துல சூரத்துல் ஃபாத்தியாவும் குல் யா அய்யுல் காஃபிரூனும், இரண்டாம் ரக்காத்துல சூரத்துல் ஃபாத்தியாவும் குல் ஹுவல்லாஹு அஹதும். இது என்ன? இது ரெண்டாவதுக்கும் இதே செய்தியா? இல்ல. மூணாவதை பாருங்க, இஹ்ராமுடைய சுன்னத்தான தொழுகையை தொழுகிறோம். இஹ்ராம் கட்டிக்கொண்டு உம்ரா செய்வதற்காக இஹ்ராமுடைய சுன்னத்தான தொழுகை தொழ வேண்டுமா? ரெண்டு ரக்காத்து தொழணும். முதலாம் ரக்காத்துல சூரத்துல் ஃபாத்தியாவும் குல் யா அய்யுல் காஃபிரூனும் ஓதுவது சுன்னத்து. ரெண்டாம் ரக்காத்துல சூரத்துல் ஃபாத்தியாவும் குல் ஹுவல்லாஹு அஹதும் ஓதுவது சுன்னத்து. மூணு தொழுகையில் இப்படியா? நாலாவதை பாருங்க, தவாபு செய்கிறோம். தவாபுடைய ரெண்டு ரக்காத்து சுன்னத்தை மக்காமு இப்ராஹிமுக்கு பக்கத்துல நாம் தொழுவது முக்கியமான சுன்னத். அந்த நேரத்தில் தொழக்கூடிய தொழுகையில் இஹ்ராமுடைய சுன்னத்தை தொழுத மாதிரி தவாபுடைய ரெண்டு ரக்காத்தை தொழுகிறேன் என்று தக்பீர் கட்டி முதலாம் ரக்காத்துல சூரத்துல் ஃபாத்தியா குல் யா அய்யுல் காஃபிரூன், ரெண்டாம் ரக்காத்துல சூரத்துல் ஃபாத்தியா குல் ஹுவல்லாஹு அஹத். எதுக்கு? தவாஃபுடைய மக்காமு இப்ராஹிமுக்கு பக்கத்துல தொழக்கூடிய சுன்னத். நாலு தொழுகையா? அஞ்சாவதும் இருக்குது ஸ்ரீதேவிகளே. வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை ராவு வியாழன் பின்னேரம் மக்ரிப இமாம் ஜமாத்தோட தொழக்கூடியவங்களுக்கு ஞாபகம் வரும். முதலாவதாக அவங்க என்ன ஓத வேண்டும்? வெள்ளிக்கிழமைக்கு குல்யா ஐயுஹல் காஃபிரூனும் குல் ஹுவல்லாஹு அஹதும் இமாம் அவர்கள் ஓதுவதை நாம் பார்க்கிறோம்.
ஏன் குல்யா அய்யுல் காபிரூன்ல என்ன இருக்குது? குல் அல்லாஹ் அஹத்ல என்ன இருக்குது? குல்யா அய்யுல் காபிரூனிலே அல்லாஹுவை வணங்குவது, worshipping is only for Allah. அல்லாஹ்வை தவிர யாரையும் வர்ஷிப் பண்ண முடியாது என்பது குல்யா அய்யுல் காபிரூன்ல இருக்குது. குல் அல்லாஹ் அஹதிலும் அல்லாஹ் ஒருவன், அவன் தனித்தவன், அவனுக்கு எந்த தேவையும் இல்லை, யாதத்திலும் மஷூரா பண்ண தேவையில்லை. ஒரு குடும்பத்துல தொண்ணூறு வயசு கிழவன் ஐசியூல இருக்கிறாரு, கோமா, யாசீன் ஓதி ஓதி துவா கேட்கிறாங்க, யா அல்லாஹ் இவரை எடுத்துரு, இவருக்கு விளங்குதும் இல்ல, பார்க்கவும் முடியாது, தின்றாரும் இல்ல, குடிக்கிறாரும் இல்ல, அப்பாதான் உம்மட வாப்பாதான், வாப்பட வாப்பாதான். எனவே இவர் இப்படி கஷ்டப்படுறதை பார்க்க முடியாது. இன்னொரு பக்கம் ஐசியூல பில் வந்துட்டுது நாற்பது லட்சம், அதை கட்ட வசதி இல்ல, பொரோசனமா பேசி பேசி இருந்தா பில் கட்டலாம், கடன் பட்டாவது கட்டலாம். ஐசியூல இப்படி கஷ்டப்படக்கூடிய கோமாவுல அஞ்சாத்துக்கு பொரோசனம் இல்லாத ஒரு மனுஷனை வச்சிட்டு அதே குடும்பத்துல அல்லாஹ் புதிய மாப்பிள்ளைய மௌத்தாக்குறான் இல்லையா? அதே குடும்பத்துல டெங்குல மௌத்தாக்குறான் இல்லையா? அதே குடும்பத்துல பத்து வயசு ஆக்சிடென்ட்ல மௌத்தாகுறாங்க இல்லையா? மௌத்து அல்பபெட்டிக் ஆர்டர்ல வர மாட்டாது, நினைச்ச நேரம் எல்லாம் வரும். இப்ப பேசியிருப்பார், ஹார்ட் அட்டாக்ல திடீரென்று மௌத்தாகி இருப்பார். மௌத்துடைய டைம் லிமிட் எப்ப? மௌத்துடைய டைம் லிமிட் எப்ப தெரியுமா? இப்பதான். இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எடுத்தால் ஒரே ஒரு உயிர். ஆயிரம் டாக்டர் மாதிரி சேர்ந்தாலும் உயிரை எடுக்க முடியாது. ஒரு நெலும்பு கொசி செத்தா பத்து லட்சம் டாக்டர் சேர்ந்தாலும் உயிர் கொடுக்க முடியாது. எங்கட ரூஹே அல்லாட கையில, நாங்களே அல்லாட கையில. கண் பார்வை இருந்தாலும், காது நல்ல முறைக்கு கேட்டாலும், ஹார்ட் நைன்டி பர்சன்ட் வேலை செஞ்சாலும், கிட்னி ஃபெயிலியர் இல்லாம ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செஞ்சாலும், லங்ஸில் ஒரு ப்ராப்ளம் இல்லாட்டியும், இவருக்கு சுகரும் இல்ல, பிரஷரும் இல்ல, எதுவும் கிடையாது, கொலஸ்ட்ராலும் நல்லம். ஆனா ஹார்ட் நின்றுட்டுதண்டா மத்த பார்ட்ஸை பார்க்க மாட்டாங்க. அவர் நிலத்துக்கு கீழே மையத்தாக போய் மண்ணுக்கு கீழே போய் விடுவார். எனவே மௌத்து எல்லாருக்கும் நிச்சயம். நாங்க மௌத்தாவ தேவையில்ல, மௌத்து எங்களைய வந்து பிடிக்கும். எத்தனை வயசுல மௌத்தாகுவாங்கன்னு தெரியாது. பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னால வயசாளிகள் மட்டும்தான் மௌத்தாகுவாங்க. பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னால ஒரு ஏரியாவுல ஒரு பள்ளியில தான் ஜனாசா தொழுவிப்பாங்க. ஸ்ரீதேவிகளே, இப்ப ஜனாசா ஒவ்வொரு ஊரிலும் நாலஞ்சு பேர் மௌத்தாகுறாங்க ஒரு கிழமைக்கு. அந்த அளவு உலகம் சுருங்கி விட்டது. கண்ணியமான ஸ்ரீதேவிகளே, பேரன்பு பெருமக்களே, நாம் எந்த நாளும் ஒரே மாதிரி இருக்க கூடாது, திருந்த வேண்டும். பாவத்தை குறைக்கணும் என்று நினைச்சா ஒரு நாளும் குறைக்க முடியாது. நடித்து கொண்டிருக்கிறோம். நான் என்னென்ன பாவம் என் சீக்ரெட் லைஃப்ல செய்யறேன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்ப நல்ல மனுஷன் மாதிரி தலப்பாவை கட்டிக்கொண்டு மிம்பர்ல வந்து ஹொத்துபா ஓதுகிறேன். என் ரகசிய பாவம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
எந்த பாவத்தில் நான் எடிக்ட் பண்ணப்பட்டுகிறேன் என்று தெரியுமா? இதே போல முன் சஃப்புல இருந்து கடைசி சஃப்பு, ரெண்டாம் சஃப்பு, கிரவுண்ட் ஃப்ளோர், அவ்வளவு முஸ்லிம்களும் பாவத்திலே எடிக்ட் பண்ணப்பட்டவர்கள் என்று அல்லாஹ்வுக்கு தெரியும். ஒரு மனுஷன் ரத்தத்தில, ஒரு மனுஷன் ஃபிளஷ் சதையில என்னென்ன பாவம் ஊறி இருக்குதுன்னு அல்லாஹ்க்கு தெரியும். என்ன ரெசிபியை போட்டு இந்த மனுஷனை படைச்சென்று அல்லாஹ்க்கு தெரியும். அதனால தான் தௌபாட வாசலை திறந்து வச்சிருக்கிறான். லைலத்துல் கதிருக்கென்று வேற சிறப்பு, பரா திரவுக்கென்று வேற சிறப்பு. இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் தமிழ் பயான் பண்ணலாம். எனவே எனக்கு எல்லாத்தையும் தெளிவாக விளங்கப்படுத்த நேரம் இல்லை, சுருக்கமாக சொல்லிக் கொண்டு போறேன். நீங்க எல்லாரும் படிச்சவங்க, வியாபாரிகள், அறிவாளிகள், சொல்றது விளங்கும் என்று நினைக்கிறேன். தௌபாட வாசலை அல்லாஹ் திறந்து கொடுத்திருக்கிறான். ரஜபு மாதத்தில் தௌபாவை ஏற்றுக்கொள்கிறான். ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத்தில கீழ்வானத்துக்கு வந்து அல்லாஹ் இறங்கி நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான். அரபாவுடைய நாள்ல ஒரு நோன்பு பிடிச்சா ஒரு வருஷத்து பாவம் மன்னிக்கப்படும். தமாஷாவா? சொபகுலிருந்து மகரிபாங்காட்டியும் பசியில இருந்தா அரகல சீசன்ல பெட்ரோல் அடிக்கிறதுக்கே ரெண்டு நாள் பசியில் இருந்தோம். என்ன சவாபு? பெட்ரோல் மட்டும்தான் கிடைச்சது, அல்ல திரும்பி போயிருப்போம். அல்லாஹ் தாலா எவ்வளவு இரக்கம் என்று பாருங்க. ஒரே ஒரு நாள் சொபகுலிருந்து மகரிபு வரையில் பசியில இருந்து நோன்பு பிடிச்சா அரபாவுடைய தினத்துல என்ன கிடைக்கும்? ஒரு வருஷத்து பாவம் மன்னிக்கப்படும். அரஃபா எப்ப? துல்ஹிஜ்ஜா மாதம். துல்ஹிஜ்ஜா இஸ்லாத்தினுடைய கடைசி மாதம். அதுக்கு அடுத்த மாதம் முஹர்ரம். முஹர்ரம் மாதத்தில் பொற ஒன்பது தாசுஆ, பொற பத்து ஆஷூரா, ரெண்டு நாளும் யாராவது ரெண்டு நோன்பு பிடித்தால் ரெண்டு வருஷத்து பாவம் மன்னிக்கப்படும். ஸ்ரீதேவிகளே, கண்ணியமான என் அருமை சகோதரர்களே, ரமலான்ல இஃப்தாருடைய நேரத்தில் மட்டும் பத்து லட்சம் நரகத்துக்கு சொந்தமானவர்களை அல்லாஹ் ஃப்ரீடம் கொடுக்கிறான். பத்து லட்சம், ஒன் மில்லியன். நாங்க நன்மைகளை அதிகமாக்கணும். பாவத்தை இல்லாமலாக்கி சஹாபாக்களாக முடியாது, பாவத்தை இல்லாமாக்கி இமாம்களாக முடியாது, பாவத்தை இல்லாமலாக்கி தக்வாதாரியாக ஆக முடியாது. நான் பாவத்தை என்கரேஜ் பண்ணவில்லை, பிளீஸ் பண்ணி மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டாம். நாம் நடித்துக் கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்வை மறந்து கொண்டிருக்கிறோம். நன்மைகளை அதிகமாக்கி அதிகமாக்கி அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் சாட்டிஸ்பேக்ஷனை கூட்டிக் கொள்ள வேண்டும். சுன்னத்தான வழிமுறைகளை தேடி தேடி பின்பற்ற வேண்டும். அதே நேரத்தில் நல்லவங்களாக நடந்து குடும்பத்துக்கு நல்லவனாயிருக்கணும், மன்னிக்கோணம், விட்டு கொடுக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிப்பு கேட்கணும், பணிஞ்சு போகணும், சிரிச்ச முகத்தோட வாழணும். உலகத்தில மனிதர்கள் ஆக கெட்டவன் யாரு தெரியுமா? குடும்பத்துக்கு கெட்டவன் தான் ஆக கெட்டவன்.
வீட்டுல எல்லாரும் சந்தோஷமா கலகல கலண்டிப்பாங்க. வாப்பா டெடா வாராரண்டு சொன்னா சத்தம் எல்லாம் நின்றுரும். எல்லாரும் ஒரு ஒரு மூலையில போய் உட்கார்ந்துருவாங்க. ஏன்? டிக்டேட்டர்ஷிப் பயமுடுத்தாட்டி வச்சிருக்கிறார், பொஞ்சாதியை பயமுடுத்தாட்டி வச்சிருக்கிறார், பிள்ளைகளை பயமுடுத்தாட்டி வச்சிருக்கிறார். அதே நேரத்தில் சாப்பாட்டுல வலிமா, சாப்பாட்டுல ஆக மோசமான கெட்ட வலிமா எது தெரியுமா? ஏழைகளை அழைக்காமல், மிஸ்கீன்களை அழைக்காமல், ஃபக்கீர்களை அழைக்காமல் பணக்காரர்களை மட்டும் அழைத்து சாப்பாடு கொடுப்பது மிக கெட்ட வலிமான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மனிதர்களோட நடந்து கொள்ளக்கூடிய முறையை நாம பார்த்து கொள்ளணும். நாங்க ரூஹே எங்களை கைவசம் இல்ல, அல்லாஹ்வோட கையில இருக்குதுண்டா நாங்க எப்ப மௌத்தன்னு தெரியாது. எனவே கண்ணியமான சீதேவிகளே, பேரன்பு பெருமக்களே, இந்த ஹுத்பாவில் நாம் மறந்து விடாமல் மௌத்து வரையில் கோடான கோடி சவாபுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு துவாவை, கலிமாவை இப்பொழுது நான் சொல்லித்தர போகிறேன். அனைவரும் இதை பாடமாக்கிக் கொள்ளணும். போன கிழமை ஜும்மால் என்ன சொன்னாங்கள் என்று கேட்டா, இந்த துவாவை ஓதக்கூடியவராக ஒவ்வொரு வயதாளியும் ஒவ்வொரு வாலிபர்களும் இருந்து வீட்டுக்கு போய் பெண்களுக்கு, மனைவிமார்கள், பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. அந்த துவா, அந்த திக்ர், அந்த கலிமா, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு அஹதன் சமதன் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அவ்வளவுதான். இதை மூணா பிரிங்க. முதலாவது மூணாவதும் எல்லாருக்கும் மனப்பாடம். மூணா பிரிங்க. முதலாவது மூணாவதும் தொழாதவங்களுக்கும் வாய்ப்பாடம், உட்டுட்டு தொழுதவங்களுக்கும் வாய்ப்பாடம். இதை விடுபடாம ஓதுங்க. ஒரு வக்கத்துக்கு ஒன்று ஓதுங்க, ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை ஓதுங்க. யோசிச்சு பாருங்க. மூணாக பிரிச்சா முதலாவது துண்டு லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு, ரெண்டாவது துண்டு அஹதன் சமதன், மூணாவது துண்டு லம் யலிது வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு அஹதன் சமதன் லம் யலிது வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இத ஒரு தடவை ஓதினால் இருபது லட்சம் நன்மை எழுதப்படும். ஒரு தடவை ஓதினால் டூ மில்லியன் நன்மை. ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை ஓதினா அஞ்சு வக்துக்கும் டென் மில்லியன். இதை நீங்க போய் ஹஜ்ஜிலேயோ உம்ராவிலேயோ ஹரத்துல ஓதினா ஒன்றுக்கு ஒரு லட்சம், hundred thousand into two million, thousand millions of rewards, thousand millions of reward. இது சஹியானதா இல்லையான்னு தேடி பாருங்க, உலமாக்கள் சொல்லி தருவாங்க. இவ்வளவு காலமும் எங்கிருந்தோம்? ஏன் இதை கேட்டு படிக்கல? காலத்தை வீணாக்கிறோம். சவாபுகளை அதிகமாக்குவோம். விடுபடாமல் இதை ஓத வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு அஹதன் சமதன் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். கடைசியாக நான் எங்க கொண்டு முடிக்க போறேன்னு தெரியுமா? குல் யா அய்யுஹல் காஃபிரூனுக்கும் ஒரே மீனிங் தான், குல் ஹுவல்லாஹு அஹதுக்கும் ஒரே மீனிங் தான். அதே நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர யாரையும் வர்ஷிப் பண்ண கூடாது.
வஹ்தஹு, அவன் தனித்தவன். லா ஷரீக லஹு, there is no comparison. அல்லாஹ்வை யாரோடும் ஒப்பிட முடியாது. அஹதன், அவன் ஒருவனேதான். சமதன், அவனுக்கு எந்த தேவையும் இல்ல. லம் யலித், அவனை யாரும் பெறவும் இல்லை, அவனுக்கு பேரண்ட்ஸும் இல்லை. வலம் யூலத், அவனை யாரும் பெத்தெடுக்கவும் இல்லை, அவன் சைல்டும் அல்ல. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். நீங்க எப்படி எப்படி எல்லாம் யோசிக்கிறீங்களோ எல்லாத்துக்கும் மாத்தமானவன் அல்லாஹ். இத ஒரு தடவை ஓதுறதுக்கு இருபது லட்சம் நன்மைகள் என்றால் நாம காலத்தை வீணாக்க முடியுமா? இதை பாடமாக்குறது கஷ்டமா? மறுபடியும் கடைசியாக சொல்கிறேன், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு அஹதன் சமதன் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அதிகமான தான தர்மங்கள் செய்யுங்க. விசேஷமாக இந்த பம்பலப்பிட்டி பள்ளிவாசல் அதிகமான மக்கள் வரக்கூடிய இடம், நிறைய கட்டுமானங்கள் கட்ட வேண்டி இருக்குது. வீணான ஒரு இடம் அல்ல, சனம் கிரவுட் வராத இடம் அல்ல. கண்ணியமான ஸ்ரீதேவிகளே, இன்றைய தினம் நீங்க எவ்வளவு சாக்குல போட்டுக்கொண்டு வந்தீங்களோ கண்ணை பொத்தி கொண்டு முடியுமான அளவு கொடுத்துட்டு போங்க. யாரெல்லாம் அதுல டாய்லெட் செய்யப்படுகிறதோ அல்லது ஹசரத்மார்களுக்கு வுது செய்ய இடம் தேவைப்படுகிறதோ அல்லது ஏதாவது ஒன்றுக்கு அல்லாஹ்வுடைய மாளிகை ஹுசூ ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜித், உங்களுடைய நீங்க போகக்கூடிய எல்லா பள்ளிக்கும் அழகாக போங்க, அழகா போங்க, பசுந்தா போங்க, நல்லா உடுத்து போங்க, யாரும் குறை செல்லாத அளவுக்கு நல்ல மனத்தோட போங்க என்று அல்லாஹ் சொல்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அடே அல்லாஹ்ட மாளிகைக்கு நாங்களே அழகாக போகணும்டா, அந்த மாளிகையை அழகுபடுத்தினவங்கட கதை என்ன? ஒரே ஒரு பொம்பளை தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபஹ் தொழுவிக்க முன்னால பள்ளி வாசல வந்து கூட்டுவாங்க, மஸ்ஜிது நபவி ஷரீஃபை வந்து அப்படியே கூட்டுவாங்க, துப்புரவாக்கி வைப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சு கொண்டிருந்தாங்க. ஒரு நாள் அந்த கிழவி பொம்பளைய காணல, பள்ளியில சுஜூது செஞ்சா தூசி நெத்தியில படுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது போல எழும்பி கேட்டாங்க, இந்த பொம்பளை இன்றைக்கு வரலையா? பள்ளியில தூசி தெரிபடுது, பள்ளியை இந்த கிழவி பொம்பளை துப்புரவாக்கலையா என்று கேட்ட நேரத்தில் அல்லாஹ்வுடைய ரசூலே, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்க மௌத்தாவிட்டாங்க, நீங்க ஊர்ல இருக்கல்ல, நாங்க எல்லாரும் சேர்ந்து அடக்கிட்டோம். அப்படியா? அந்த பொம்பளைக்கு ஜனாசா தொழுவிக்க என்ன விட வேற யாரு தகுதி? பள்ளிய துப்புரவாக்கணும்னு நினைச்ச பொம்புல, பள்ளிய அழகுபடுத்த நினைச்ச பொம்புல, இந்த பொம்பளைக்கு நான் தொழுவிக்க இல்லாம போயிட்டேனே என்று உடனடியாக அந்த பொம்பளையோட கபர் ஷரீஃப எனக்கு காட்டுங்க என்று சொல்லி கபர் அடிக்கு போய் அந்த பொம்பளையோட ஜனாசாவை தொழுதாங்க. கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது போட்டு வந்து மிம்பருக்கு ஏறி சொன்னாங்க, நான் தொழுதேன், தொழுகையில் சுவர்க்கத்தை பார்த்தேன். ரஅய்துஹா ஃபில் ஜன்னா, பள்ளிய தூத்த அந்த பொம்புல சுவர்க்கத்தில் இருப்பதை கண்ணால் பார்த்தேன். ஸ்ரீதேவிகளே, இந்த பள்ளியை சரியா செய்யக்கூடிய நிர்வாகிகளுக்கு எந்த பள்ளியா இருக்கட்டும், நிர்வாகிகள் இஹ்லாஸோட செஞ்சா அவங்களோட தரஜா மலக்குகளுக்கும் தெரியாது, அவங்களோட அந்தஸ்து மலக்குகளுக்கும் தெரியாது. இந்த பள்ளியில தொழுவிக்கக்கூடிய உலமாக்கள், உஸ்தாதுமார்கள் ஓதி கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமுக்கும் அந்த உஸ்தாதுமாருக்கு கிடைக்கிற தரஜா மலக்குகளுக்கும் கிடையாது. அதே போல அஞ்சு வக்து தொழக்கூடியவர்கள், பள்ளிக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், ஷாஃபி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய அறிவு கடல். அவங்க சதக்கா கொடுக்கிறேன்னு வந்துட்டா அவங்க வலது கையால தான் எல்லாம் செய்வாங்க, இடது கையால செய்யவே மாட்டாங்க. சதக்கா கொடுக்கிறேன்னு வந்துட்டா கைக்கு அம்புட்ட கையால கொடுப்பாங்க, இடதாலையும் கொடுப்பாங்க, வலதாலையும் கொடுப்பாங்க. இதுக்கு மாணவர்கள் கேட்டாங்க, உஸ்தாத் அவர்களே, நீங்க வலதை பத்தி ரைட் ஹேண்டை பத்தி நல்லா சொல்லிக்கிறீங்க, வலதை பத்தி நல்லா சொல்லிட்டு சில மிஸ்கிகளுக்கு இடது கையால தூக்கி கொடுக்கிறீங்களே, என்ன காரணம் என்று அறிஞ்சு கொள்ளையிலுமா? தெரியாத்தனம் அல்ல, நீங்க காரணத்தை சொல்லுங்களே. காரணம் என்ன தெரியுமா? இந்த இடது சாக்கில் கையை போட்டுட்டு நான் சுன்னத்தென்று நினைச்சு வலது கைக்கு எடுக்க முந்தி ஷைத்தான் சொல்லிடுவான் இதை கொடுக்காதே என்று. ஷைத்தானுக்கு இடம் கொடுக்காம அந்த சுன்னத்தை விட்டு விட்டு இன்னொரு சகோதரன் நல்லா வாழணும் என்றதுக்காக என் சாக்கில் இருப்பதை விட அல்லாஹ்வுடைய அடியாண்ட தேவை நிறைவேறட்டும். அல்லாஹ்வோட மாளிகை கொண்டு வந்திருப்பீங்க, ஐயாயிரம் சாக்கில் இருக்கலாம், ரெண்டாயிரம் இருக்கலாம். மனுஷனுக்கு கேட்கல, கல்யாணத்துக்கு கேட்கல, வீடு வாசலுக்கு கேட்கல, அல்லாஹ்வோட மாளிகை அள்ளி அள்ளி கொடுங்க. அதிகமான கெப்பாசிட்டி உள்ளவங்க தனிப்பட்ட முறையில் ஆபீஸுக்கு போய் ட்ரஸ்டிமாரை சந்திச்சு கொடுங்க, பரக்கத்து செய்வான். பிள்ளைகளுக்கு வர இருக்கிற ஆபத்தை தட்டுவான், பலாய் முசீபத்தை தட்டுவான், திடீர் மரணத்தை தட்டுவான். அல்லாஹ் தஆலா ஆக்சிடென்ட் போன்றவைகள் இருந்து பாதுகாப்பான். எனவே யா அல்லாஹ் நமது பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பாயாக. நம்முடைய தாய் தந்தையினர்கள், மனைவி மக்கள், உஸ்தாதுமார்கள், ஆசிரியர்மார்கள் அனைவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் இந்த ஜும்மாவுக்கு நேர காலத்தோட வந்தவர்கள், கடைசியாக வந்தவர்கள், வர இருப்பவர்கள் அனைவருக்கும் நீ ரஹமத்து செய்வாயாக, பரக்கத்து செய்வாயாக, ஹயாத்தை நீளமாக்கி வைப்பாயாக. யாரெல்லாம் என்னென்ன கவலைகளை கல்புல சுமந்து கொண்டு வந்தாங்களோ ரப்பே ரஹ்மானே, உன்ன குதிரத்தை கொண்டு அந்த கல்வை வெளிச்சமாக்கி வைப்பாயாக, அந்த கல்வியில் உள்ள கவலைகளை நீக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் யாரெல்லாம் கடன் பட்டு கஷ்டப்பட்டு வட்டி கொடுமைகளிலும் வங்கி கொடுமைகளிலும் சிக்கி தவித்துக் கொண்டிருப்பவர்களுடைய முழு கடன்களையும் நீ இருத்து விடுவாயாக, உன்னுடைய ஹசானாவை அவர்களுக்கு திறந்து கொடுப்பாயாக. யா அல்லாஹ் நாம் செய்த பாவங்களை மையமாக வச்சு இன்னும் நம்மளை குற்றம் பிடிச்சிடாம இந்த துவாக்களை கபூல் செய்வாயாக. நம்முடைய அனைத்து துவாக்களையும் நமது உயிரை விட மேலான கண்மணி நாயகம் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பரக்கத்தை கொண்டும் பொருட்டை கொண்டும் சிறப்பை கொண்டும் நீயே இந்த துவாக்களை கபூல் செய்வாயாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.